கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள், உங்களை அறியேன். யாரை பார்த்து ஆண்டவர் அறியேன் என்று சொன்னார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தால், புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள் என்று நாம் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த காரியத்திலே புத்தி இல்லாதவர்களை குறித்து ஆண்டவர் சொன்னார் என்று நாம சொல்லலாம். ஆனால் இதை நீங்கள் ஆழ்ந்து நீங்கள் வாசித்து பார்த்தால், இவர்களும் ஆண்டவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்தவர்கள். ஆரம்பத்திலே அவர்கள் தீவட்டிகளோடு நின்றவர்கள். வேதவசனம் சொல்கிறது பாருங்கள், இவர்கள் எல்லாருமே ஆயத்தப்படுத்தினவர்கள், கிறிஸ்துவின் வருகைக்கு தங்களை ஆயத்தப்படுத்தினவர்கள். எனினும் ஆண்டவர் இவர்களை பார்த்து அறியேன் என்று சொல்லுகிறார். காரணம் என்ன? எல்லாரை போல இப்ப நானும் கோயிலுக்கு போறேன், நானும் ஜெபம் பண்ணுகிறேன், நானும் கை தட்டுகிறேன், வெறுமனே ஃபார்மாலிட்டி அல்ல. கடைசி வரையிலும் அந்த எதிர்பார்ப்போடு நம்மை காத்து கொள்ளணும். கிறிஸ்துவினுடைய வருகை தாமதித்ததுனால இனிமே என்னத்தை வராரு அப்படின்னு மெத்தனம் கொண்டு விடக்கூடாது. அல்லது கடைசி நேரத்தில் நம்ம பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற மெத்தன போக்கும் நமக்கு வந்துடக்கூடாது. எப்பொழுதும் நம்ம ஆயத்தமா இருக்கணும். அப்படி ஆயத்தம் நமக்குள்ள இல்லைன்னா நம்ம கைவிடப்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துடும். என கண்பானவர்களே, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்கிற தள்ளி போடுதலும் அந்தந்த நேரத்துல பார்த்துக்கிடலாம் என்கிற மெத்தன போக்கும் நமக்கு இருக்கும் என்றால் ஆண்டவர் நம்மை பார்த்தும் அறியேன் என்று சொல்லுகிறார். என கண்பானவர்களே, ஆண்டவர் பாருங்க, அந்த பெண்களை பார்த்து, புத்தி இல்லாதவர்களை பார்த்து இவர்கள் தட்டினார்கள், கொட்டினார்கள், ஆண்டவரே என்று சொல்லி கெஞ்சினார்கள். வசனம் சொல்லுகிறது, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடினார்கள். நோ, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பயன்படுத்தி கொள்வோம். நல்ல ஆண்டவரே, புத்தி இல்லாதவர்களைப் போல நாங்கள் நடவாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.